ஹாய், நான் இன்றைக்கி ஒரு குட்டி கதை தான் சொல்ல போகிறேன், மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு இயேசு கிறிஸ்துவின் பைபிளையும் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, நீங்கள் இப்போ கீழே பார்க்குற அந்த பாபிலோன் நகரம், இதில் நேபுகாத்நேச்சார் அப்படின்ற ஒரு அரசாண்ட காலத்தில் ஒரு 4 பேர் யூத மனிதர்கள் அடிமைகளாக கொண்டு வரப்படுறாங்க. அதில் ஒருத்தர் பேர் தானியேல், அவரை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். இன்னும் 3 பேர் சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகு. அவங்க இருந்த காலகட்டங்கள் அந்த நேபுகாத்நேச்சார் ஒரு பொருட்சிலையை, அதாவது ஒரு பொன் சிலையை உருவாக்குறாரு. உருவாக்கி அதை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு அங்கே உள்ள அதிபதிகள், அந்த நாட்டு மக்கள் எல்லாரையுமே வர சொல்கிறாரு. வர சொல்லி அங்கே கீத வாக்கியங்களை தான் இசைக்கருவிகள்லாம் இருக்குது, அது வாசிக்கும் போது இதை நீங்கள் கீழே தாழ விழுந்து இந்த சிலையை நீங்கள் பணிந்து கொள்ளணும். இப்படி பணிந்து கொள்ளலைன்னா உங்களை தீச்சூளையில் தூக்கி போட்டுருன்றாங்க. அதாவது தீ எரியிற ஒரு கிடங்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குள்ளே தூக்கி போட்டுருவாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி சொன்னதுக்கப்புறமா எல்லோரும் அந்த கீதம் அந்த இசைக்கருவிகள் வாசிக்கப்படுது, எல்லோரும் தாழ விழுந்து பணிந்து கொள்கிறாங்க. ஆனால் அந்த சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகு மட்டும், இந்த யூதர்கள் மட்டும் பணிஞ்சு கொள்ளலை. அதை பார்த்த ஒரு சிலர், இவங்களுக்கு பிடிக்காத ஒரு சிலர், அதை பார்த்து ராஜா கிட்ட போய், ஆண்டவர் ராஜாவே நீர் வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அந்த இவங்க வந்து இப்படி பணிந்து கொள்ளலை, அவங்கள நீங்கள் தீச்சூளையில் போடுறேன்னு சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு சொன்னோடனே அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. அவங்களும் மறுபடியும் சொல்கிறார், விசாரிச்சுட்டு ஏன் நீங்கள் இப்படி பண்ணலை, மறுபடியும் இந்த இசைக்கருவிகள் வாசிக்கப்படும், நீங்கள் இதை பணிந்து கொள்ள தயாரான்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, ராஜாவே, அதாவது நேபுகாத்நேச்சாரே, நாங்கள் வழிபடுற கடவுள் எங்களை தீச்சூளையிலிருந்தும் உங்ககிட்ட இருந்தும் தப்பு வைக்கிறதுக்கு அவர் வல்லவராக இருக்கிறாரு. அப்படி அவர் எங்களை காப்பாற்றலைன்னா கூட பரவாயில்ல, நாங்கள் தீச்சூளையில் நீங்கள் போட்டாலும் பரவாயில்ல, நாங்கள் உங்கள் கடவுளை நீர் நிறுத்தின அந்த சிலையை நாங்கள் வழிபட மாட்டோம்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தெரிஞ்சு அப்படி சொன்ன உடனே அந்த ராஜாவுக்கு செம்ம கோபம், சரியான கோபம் வந்துருச்சு. உடனே இவங்களை அப்படியே கெட்டி போடுறதுக்கு அங்கே உள்ள பலசாலிகள் ஒரு 2 பேரை கூப்பிட்டு, அவங்க பலமானவர்கள் கொஞ்சம் பேரை கூப்பிட்டு இவங்களை கெட்டி கொண்டு போய் தீச்சூளையில் போட சொல்லிட்டாரு. ஆனால் அந்த தீச்சூளை நார்மலாக சூடாகிறத விட 7 மடங்கு அதை சூடு பண்ணார். சூடு பண்ணி அந்த தீச்சூளைக்குள்ளே, எரியிற தீச்சூளைக்குள்ளே அவங்கள தூக்கி போட சொல்லிட்டாங்க. இவங்களை கொண்டு போய் போட்டவங்க செத்து போயிட்டாங்க. இவங்களை தூக்கி உள்ளே போட்டதுக்கப்புறம் இவங்க 3 பேர் உள்ளே போட்டிருக்காங்க. ஆனால் உள்ளே இருக்கிறது 4 பேர். இவங்க 3 பேர் உள்ளே இருக்காங்க. அந்த இன்னொருத்தர் வந்து பிரகாசமாக தேவ மனிதர் மாதிரி, தேவ தூதர் மாதிரி இருந்திருக்காங்க பிரகாசமாக. அதை பார்த்த ராஜாவுக்கு ஆச்சரியமாயிருச்சு. அவர் எந்திரிச்சு போய் பார்க்குறாரு. பார்த்து, என்னடா நம்ம 3 பேர் தான் தூக்கி உள்ளே போட்டோம், ஆனால் 4 பேர் உள்ளே இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்கள்கிட்ட சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் 3 பேர் தானே போட்டீங்கன்னு அவங்களும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இவர் சொல்கிறாரு, அங்கே போய் நின்று, உன்னதமான தேவனுடைய குமாரர்களே, இங்கே வெளியே வாங்க.